ராமநாதபுரம் மாவட்டத்தில் தென்பகுதி கடலோர மாவட்டம். அங்கே ஒரு ஜமீன் குடும்பத்தில் தான் அக்டோபர் முப்பதாம் தேதி அவதரிச்சாங்க தேவரையா. உக்கிரபாண்டி தேவர் அவர்களுக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் மகனாக அவதரித்தார். சின்ன வயசுலேயே அவங்க தாயாரை இழந்துட்டார். அதனால் அவங்க பாட்டி தான் அவங்கள வளர்த்தாங்க. பசும்பொன் அப்படின்னு ஒரு கிராமத்தில் அவர் பிறந்ததுனால பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு அவர் அழைக்கப்பட்டார். தேவர் அவர்களோட குடும்ப நண்பர் குழந்தைசாமி பிள்ளை. இவர் சைவ வேளாளர் வகுப்பை சேர்ந்தவர். பிள்ளை அவர்கள் தனி கவனம் செலுத்தி தேவரையாவுக்கு எல்லா விஷயமும் கற்றுக் கொடுக்குறாங்க. எஸ்பெஷலி தமிழ். அவங்க ரொம்ப அழகாக அந்த மொழியை வந்து பயில செய்தார். பின்னாட்களில் தேவரையா வந்து சூப்பர்ப் ஸ்பீக்கராக இருந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த குழந்தைசாமி பிள்ளை. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.